அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பாத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கான செய்தி அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள். யுக்தா பில் மௌத்தி கஹைஅதி கப்ஷின் அம்லஹ ஃபயுனாதி முனாதின் யா அஹ்லல் ஜன்னah ஃபயஷ்ரஇப்பூன வயன்துரூன ஃபயகூலு ஹல் தஅரிஃபூன ஹாதா ஃபயகூலூன் நஅம் ஹாதல் மௌத் وكلهم قد رآه ثم ينادي يا أهل النار فيشرئبون وينظرون فيقول هل تعرفون هذا فيقولون نعم هذا الموت وكلهم قد رآه فيذبح ثم يقول يا أهل الجنة خلود فلا موت ويا أهل النار خلود فلا موت ثم قرأ وانذرهم يوم الحسرة إذ قضي الأمر وهم في غفلة وهؤلاء في غفلة أهل الدنيا وهم لا يؤمنون. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள், மறுமையுடைய அந்த செய்தி. அதாவது மறுமை நாளில் கருமை கலந்த வெண்ணிற ஆடு ஒன்றின் தோற்றத்தில் மரணம் கொண்டு வரப்படும். அப்போது அழைக்கக்கூடிய, அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு வானவர்கள் ஒருவர் சொர்க்கவாசிகளே என்று அழைப்பார். அவர்கள் தலையை நீட்டி பார்ப்பார்கள். அறிவிப்பு செய்பவர், இந்த ஆட்டை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்பார். அவர்கள் அதற்கு ஆம், இதுதான் மரணம் என்று பதில் சொல்வார்கள். அவர்கள் அனைவரும் அதை முன்பே பார்த்திருக்கிறார்கள். பிறகு அவர் நரகவாசிகளை நோக்கி நரகவாசிகளே என்று அழைப்பார். அவர்களும் தலையை நீட்டி பார்ப்பார்கள். அவர் இதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்பார். அவர்களும் ஆம், அறிவோம், இதுதான் மரணம் என்று பதில் சொல்வார்கள். அவர்கள் அனைவரும் அதை முன்பே பார்த்துள்ளனர். உடனே அது ஆட்டின் உருவத்தில் உள்ள அந்த மரணம் அறுக்கப்பட்டுவிடும். மரணத்திற்கு அன்றைய தினம் மரணம் கொடுக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். ஆட்டினுடைய உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த மரணத்தை அறுக்கப்படும். பிறகு அவர் சொல்வார், சொர்க்கவாசிகளே நிரந்தரம், ஹுலூதுன் நிரந்தரம், இனி மரணமே இல்லை. ஃபலா மௌதா, ஹுலூதுன் நிரந்தரம், இனி மரணமே இல்லை என்பதாக சொல்வார். பிறகு சொல்வார், நரகவாசிகளே ஹுலூதுன் நிரந்தரம், இனி மரணம் என்பதே இல்லை, இனி மரணம் என்பதே இல்லை என்று சொல்வார். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், இந்த செய்தியை நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இந்த ஆயத்தை ஓதினார்கள். 19வது அத்தியாயத்தினுடைய 39ஆம் வசனமாக இருக்கக்கூடிய அந்த அத்தியாயம் நாம் முதலில் ஓதி காமித்திருப்போம். நபியே, நியாய தீர்ப்பளிக்கப்படும் துக்கம் நிறைந்த அந்நாளை பற்றி நீங்கள் அவர்களை எச்சரியுங்கள். எனினும் இன்று உலக வாழ்வில் இவர்கள் கவலையற்றிருக்கின்றார்கள், ஆதலால் இவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள் என்னும் அந்த செய்தியை நபி அவர்கள் ஓதினார்கள் என்ற செய்தியையும் நாம் இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோம். புகாரியில் 4730வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 2849வது ஹதீஸாகவும் இது பதிவு செய்யப்படுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் இங்கு அறிய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் தான் மரணம். இந்த உலகத்தை விட்டு பிரிந்து நாளை மறுமை அடைவதற்கான ஒரு வாசல் என்பது மரணம். அதை நாம் சுவைத்துதான் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் எல்லோரும் மரணத்தை சுவைத்துதான் ஆக வேண்டும். குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்துதான் ஆக வேண்டும். இது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்வான், ஹாலிதீன ஃபீஹா, அது நிரந்தரமாக இருப்பார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்வான். அந்த அடிப்படையில் நாளை மறுமையில் மரணத்திற்கு மரணம் கொடுக்கப்படும். மரணம் மரணித்து விடும், அதை அறுக்கப்பட்டு விடும், அதை அறுத்து விடுவார்கள். அதற்கு பிறகு சொர்க்கம், சொர்க்கத்திற்கு சென்றவர்கள் நிரந்தரம், நரகம், நரகத்தில் உள்ளவர்கள் சிலர்கள் நிரந்தரம் என்ற அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அதை தான் மீளாத வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை, மரணமே இல்லாத வாழ்க்கையின் பக்கம் நாம் செல்ல போகிறோம். அந்த வாழ்க்கைக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையில் என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறோம் என்பதை நாம் ஒரு முறை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இந்த உலகம் என்பது 60லோ 70லோ அல்லது அதிகபட்சம் 100ஓ 150ஓ அல்லது நாம் எண்ணி பார்க்காத அளவில் 200ஓ 300ஓ ஆண்டு காலங்கள் நாம் இந்த உலகத்தில் வாழலாம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நாம் மரணித்து தான் ஆகுவோம். ஆனால் கணக்கே இல்லாத, முடிவே இல்லாத வாழ்க்கையின் பக்கம் நாம் செல்ல இருக்கிறோமே, அதற்காக வேண்டி என்ன தயாரிப்பிலே நாங்கள் இருக்கிறோம் என்பதை நாங்கள் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். பாவத்தை விட்டு எவ்வளவு விலகி இருக்கிறோம், நன்மையின் பக்கம் எவ்வளவு நாங்கள் நடைபோட்டு இருக்கிறோம், எனது வாழ்க்கையை நான் எவ்வளவு செம்மைப்படுத்தியிருக்கிறேன், எந்த அளவுக்கு குரானோடும் ஹதீஸோடும் மார்க்க பணிகளை நான் ஈடுபடுத்தி இருக்கிறேன், எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தோடு நான் ஒன்று இருக்கிறேன், எந்த அளவுக்கு ஹலால் ஹராமை நான் பேணி நான் வாழ்கிறேன், எந்த அளவுக்கு கொடுக்கல் வாங்கல் நான் சரியாக இருக்கிறேன். நாளை மறுமையில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் முதல் கேள்வி தொழுகை பற்றி கேட்கும் பொழுது நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? சரியான முறையில் நான் தொழுகையை நான் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறேனா? பக்துக்கு தொழக்கூடியவனாக இருக்கிறேனா? பள்ளியோடு தொடர்புடையவனாக இருக்கிறேனா? நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறேனா? பாவத்தை விட்டு விலகினாக இருக்கிறேனா? அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய அடியானாக நான் இருக்கிறேனா என்று நாம் நம்மை சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாம் மரணமே இல்லாத வாழ்க்கையின் பக்கம் செல்ல போகிறோம். அந்த வாழ்க்கைக்காக வேண்டி தயாரிப்பு செய்வோம். அந்த வாழ்க்கைக்காக வேண்டி இந்த வாழ்க்கை, இந்த உலகத்துடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவோம். பாவத்தை விட்டு தவிர்ந்திருப்போம். நாளை மறுமையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிரந்தரமான வாழ்க்கையான சுவனத்துடைய வாழ்க்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபியோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் உங்களுக்கு இருக்கும் தந்துள்ள வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாய் இந்த கற்போம் கற்றுக் கொடுப்போம் இந்த நிகழ்வின் வாயிலாக நாளைய தினம் வேறொரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.